ஓகேங்களா? ஓகே. தென்னிந்திய கிளர்ச்சி தென்னிந்திய கிளர்ச்சி ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரைக்கும் நடைபெற்றதான் வந்து தென்னிந்திய கிளர்ச்சி. ஓகேங்களா? இதில் ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரைக்கும் கிளர்ச்சி தென்னிந்திய மக்கள் தீபகற்ப ஜம்புத்தீவை பிரிட்டிஷ் நுகத்தடியிலிருந்து விடுவிப்பதற்கான மாபெரும் முயற்சியாகும் என்று சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மருது பாண்டியர் சொல்லியிருக்காங்க. மருது அப்படின்னாலும் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா மருது இருவர் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. மருது இருவர், சின்ன மருது பெரிய மருது. சின்ன மருது என்பவர் வேலுநாச்சியாருக்கு ஆலோசனை கொடுப்பவராக இருந்தார். பெரிய மருது தளபதியாக இருந்தார். அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சின்ன மருது பெரிய மருது பிறந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி முக்குளம் அங்கே இருக்குது. ஓகேங்களா? விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி முக்குளம். அவங்க அம்மா பேர் பொன்னாத்தாள். இப்போ சமீபத்தில் கூட கேட்டிருந்தாங்க. அவங்க அப்பா பேர் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று கிளர்ச்சி தென்னிந்திய மக்கள் தீபகற்ப ஜம்புத்தீவை பிரிட்டிஷ் நுகத்தடியிலிருந்து விடுவிப்பதற்கான. பேசுறது கேட்குதாப்பா? பேசுறது கேட்குதா? பேசுறது கேட்குதாப்பா? பேசுறது கேட்குதா நண்பர்களே? ஓகே. அவங்க அப்பா பேர் Palaniappan. Very good very good very good very good Jayachandran, very good. அதாவது ஜம்புத்தீவு பிரகடனம் சொல்கிறாங்க. முதல் கட்ட முயற்சி ஆற்காடு நவாப் முகமது அலி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆதரவோடு மதுரை மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் தனது அதிகார ஆதிக்கத்தை விரிவுபடுத்த முற்பட்ட போது பாளையக்காரர்கள் கிளர்ச்சி செய்தனர். எதுக்கு பாளையக்காரர்கள் கிளர்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆற்காடு நவாப் ஆற்காடு நவாப் ஆற்காடு நவாப் தான் நம்ம டென்த்து புத்தகத்தில் போட்டிருப்பாங்க. அந்த ஆற்காடு நவாப்போட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முகமது அலி. ஓகேங்களா? ஆற்காடு நவாப் முகமது அலி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆதரவோடு மதுரை மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் தனது அதிகார ஆதிக்கத்தை விரிவுபடுத்த முற்பட்ட போது பாளையக்காரர்கள் கிளர்ச்சி செய்தனர். நெல்கட்டும் செவல் நெல்கட்டான் செவலாக்கிய புலித்தேவன் ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் இறக்குறாரு. மேற்கு பாளையக்காரர்களை ஊக்குவித்து ஒருங்கிணைத்த ஒருங்கிணைத்து போராட்ட கூட்டமைப்பை குட ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து நவாப் ஆங்கில ஆதிக்கத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்து உயிர் தியாகம் செய்தார். பதினெட்டாம் நூற்றாண்டு நமக்கு தெரியும். பதினெட்டாம் நூற்றாண்டுலேருந்து எங்கேருந்து இது வரைக்கும் ஆயிரத்தி பதினெட்டாம் நூற்றாண்டுன்றது எந்த எங்கேருந்து இது வரைக்கும் பதினெட்டாம் நூற்றாண்டு பதினெட்டாம் செஞ்சுரி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூறுல ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும் இதுதான் பதினெட்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அப்போ பதினெட்டாம் நூற்றாண்டு துவக்கத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டு துவக்கத்துலன்னா ஆயிரத்தி எழுநூற்றி சம்திங்கில் துவக்கத்தில் பாளையம் சுதந்திரத்துக்காக போராடிய முதல் தமிழ் போராளி பூலித்தேவன் தான். அப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு வாக்கில் நம்ம டென்த்து தமிழ் டென்த்து ஹிஸ்ட்ரி புத்தகத்தில் படிச்சிருப்போம். நம்ம சுதந்திரத்துக்காக முத முதல்ல போராடின போராளி யார்?
பூலித்தேவன் சும்மா பேரை கேட்டாலே அதிர்தில்ல. அந்த மாதிரி பதினெட்டாம் துவக்கத்தில் பல பாளைய சுதந்திரத்தில் துவக்கத்தில் போராடிய போராளி யார் அப்படின்னா பூலித்தேவன். ஓகேங்களா? துவக்கத்தில் போராடின போராளி யார் அப்படின்னா பூலித்தேவன். கேட்பாங்க, தென் சுதந்திரத்துக்காக போராடிய முதல் தமிழ் போராளி யார் அப்படின்னா பூலித்தேவன். பூலித்தேவனுக்கு பின் பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் இருக்காப்புல. பாளைய வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்போ பிறக்கிறாருன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் பிறக்கிறாரு, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதில் இறந்துறாரு. அதே பூலித்தேவன் எப்போ பிறக்கிறாரு? ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சில் பிறக்கிறாரு, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் காணாமல் போயிடுறாரு. அது காணாமல் போயிடுறாரு தான் வருதுன்னு சொல்லுவாங்க, இறந்ததை பற்றி சொல்ல மாட்டாங்க. வில்லியம் கேம்பல் அடைக்க நான் படி படிச்சிருக்கோம் நம்ம. கிழக்கு பாளையக்காரர்களை உற்சாகப்படுத்தி ஒன்று சேர்த்து ஆங்கில ஆதிக்க எதிர்ப்பு கூட்டணி அமைத்து போராடியதால் தூக்கிலிடப்பட்டார். யாருன்னா இவர் நமக்கு தெரியும், கயத்தாறு அப்படின்ற இடத்துல தூக்கிலிடப்பட்டிருப்பார். அக்டோபர் பதினாறில் தூக்கிலிடப்பட்டிருப்பார். ஓகேங்களா? அக்டோபர் பதினாறில் தூக்கிலிடப்பட்டிருப்பார் வீரபாண்டிய கட்டபொம்மன். பூலித்தேவனும் கட்டபொம்மனும் நவாப் ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்த்து கிளர்ந்தெழுந்த முதல் போராட்டக்காரர்கள். போராட்டக்காரர்கள்னு கேட்டாங்கன்னா பூலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மன். தென்னிந்தியாவில் முதல் முதல்ல போராடினவர் யார் அப்படின்னா பூலித்தேவன் மட்டும்தான். ஓகேங்களா? இவரது கிளர்ச்சிகளை இந்திய விடுதலை போராட்டத்தில் முதல் கட்ட கன்னி முயற்சி என்று கூறலாம். எப்படி மாலை போட்டாங்கன்னா கன்னிச்சாமின்னு சொல்லுவாங்க, முத முத மாலை போடுறவங்கள. அதே மாதிரி முத முத சண்டை போட்டதுனால என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு கன்னி முயற்சி என்று குறிப்பிடுறாங்க தென்னிந்திய கிளர்ச்சியில். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா அடுத்த கட்ட முயற்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதில் தூக்கிலிடப்படுறாரு. அது நமக்கு தெரியும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்படுறாரு. அவரது வழக் வழக்கரம், ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, வழக்கரம், வழக்கர போராளியான ஊமைத்துரை. ஓகேங்களா? வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு வ வலதுகரம் யார் என்றால் ஊமைத்துரை. வஉசிக்கு வலதுகரம் யார் என்றால் யாரு? வஉசியின் வலதுகரம் யாருப்பா? வஉசியின் வலதுகரம், வஉசியின் வலதுகரம் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா நாடுதோறும் தமிழர் என்று அழைக்கப்பட்ட மாடசாமி. நாடுதோறும் தமிழர் என்று அழைக்கப்பட்ட மாடசாமி. அவர் தான் என்ன பண்ணியிருக்காங்க, வஉசியின் வலதுகரம். ஓகேங்களா? வீரபாண்டிய கட்டபொம்மனோட வலதுகரம் யாருன்னா ஊமைத்துரை. ஓகேங்களா? Very good, very good Jayachandran. ஓகேங்களா? திருநெல்வேலியில் மூட்டப்பட்ட பாளைய சுதந்திர போராட்டம் நெருப்பு காட்டுத்தீ போன்று மதுரைக்கும் சிவகங்கைக்கும் பரவியது. சிவகங்கை மருது சகோதரர்கள் வெள்ளை மருது, சின்ன மருதுவும் ஊமைத்துரையுடன் தங்களது இணைத்து கொண்டு தங்களுடன் இணைத்து கொண்டு ஆங்கில ஆதிக்க எதிர்ப்பு கிளர்ச்சியை தென்னிந்திய அளவுக்கு விரிவுபடுத்தினர். நமக்கு தெரியும் தென்னிந்திய அளவுனா தென்னிந்தியா என்னன்னு நமக்கு தெரியும். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா. இதில் வந்து மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரிசால கஞ்சம் வந்துடும் எக்ஸ்ட்ரா வந்து மெட்ராஸ் மாகாணம் சொன்னாங்கன்னா. ஓகேங்களா? தமிழ்நாட்டை களமாக கொண்டு அவர்கள் ஆங்கில எதிர்ப்பு கிளர்ச்சியை அகல விரிவாக்கினர்.
இந்த தென்னிந்திய கிளர்ச்சியை எப்படி விரிவு பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை களமாக வச்சு காளையார் கோயிலை மையமாக கொண்டு இப்போராளிகள் மருதுபாண்டியர்களின் தலைமையில் ராமநாதபுரம், திண்டுக்கல், மலப்பார், கோயம்புத்தூர் பிராந்திய கூட்டமைப்புகளை உருவாக்கி அவைகளை ஒன்று சேர்த்து தென்னிந்திய கூட்டமைப்பாக விரிவுபடுத்தி தெளிவான குறிக்கோளுடன் திட்டமிட்டு ஆங்கில ஆதிக்கத்திற்கு எதிராக பரவலான வன்முறை கிளர்ச்சியை துவக்கினர். அப்படின்னா அவங்க ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. வடிவேலு சொல்கிற மாதிரி எதுவுமே பிளான் பண்ணாமல் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தலைமையிடமாக வந்து காளையார் கோயிலை மையமாக வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டை மைய களமாக வச்சுருக்காங்க. காளையார் கோயிலை மையமாக வச்சுருக்காங்க. ராமநாதபுரம், திண்டுக்கல் எல்லாத்தையும் மொத்தமாக செய்திருக்காங்க. புக்கு சரியாக தெரியலையா? இப்போ பாருங்க, சரிதாப்பா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இப்போ தெரியா ஜெயச்சந்திரன் தெரியுதாப்பா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இப்போ தெரியுதாப்பா? இப்போ ஓகேவா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரை நீடித்த இக்கிளர்ச்சி பற்றி ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்த பேராசிரியர். பிளர்ராக இருக்குது சார், இன்னும் பிளர்ராக தான் தெரியுதாப்பா ஜெயச்சந்திரன்? இன்னும் பிளர்ராக தான் தெரியுதா? இப்போ பாருங்க, இப்போ ஓகேவாப்பா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரை நீடித்த இக்கிளர்ச்சி பற்றி ஆழ்ந்து பிக்சல் ப்ராப்ளமாக ப்ராப்ளம்ஸ். ஆமாப்பா, orientation is locked lock rotate wise. Okay, திருப்பி நான் கட் பண்ணிட்டு கூட திருப்பி வரேன்ப்பா.